வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் 60 வயதுக்கு மேலே இருக்கிற அனைவருக்குமே ஒரு ரெண்டு மகிழ்ச்சியான செய்தி வந்திருக்கு. ஸோ வீடு வீடாக இந்த மகிழ்ச்சியான செய்திகளை அளிக்க இருக்கிறதாக தகவல் வந்திருக்குங்க. ஆயுஷ்மான் அட்டை தகுதி வரம்பு, புதிய சலுகைகள், உதவி எண் அறிவிச்சிருக்காங்க. என்னன்றதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி நாடு முழுவதும் மூத்த குடிமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சி அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டிருக்கு. ஸோ இதை பற்றி நாம் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாடு முழுவதும் மத்திய மாநில அரசுகள் 60 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு என்று பல்வேறு வகையான நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. வங்கிகள், தபால் நிலையங்கள், ரேஷன் கடைகள், ரயில் நிலை பயணம், பேருந்து பயணம், கோயில்களில் சிறப்பு தரிசனம் செய்வதற்கு சிறப்பு அதிகள் அறிவிக்கப்பட்டு வருகிறதுங்க. இந்த நிலையில் மூத்த குடிமக்களுக்கான ஆயுஷ்மான் பாரத் யோஜனா திட்டத்தின் கீழ் ஆயுஷ்மான் அட்டையை மத்திய அரசு அறிமுகப்படுத்தியுள்ளதுங்க. ஆயுஷ்மான் அட்டை மூலம் மூத்த குடிமக்கள் வருடத்திற்கு ரூபாய் 5 லட்சம் வரை இலவச மருத்துவ சிகிச்சையை எந்த கட்டணமும் இல்லாமல் பெறலாம். இந்த வசதி அரசு மருத்துவமனைகளில் மட்டுமல்லாமல் இந்த திட்டத்துடன் தொடர்புடைய தனியார் மருத்துவமனைகளிலும் கிடைக்கிறதுங்க. ஆயுஷ்மான் அட்டையை உருவாக்குவதற்கு முன் நீங்கள் அதற்கு தகுதி உள்ளவரா என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். தகுதியை தெரிந்து கொள்ள ஸோ இந்த pm.gov MEPM.gov இந்த வெப்சைட்டில் போயிட்டு தான் உங்களுடைய தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ இந்த PM Joy திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் ஒரு சுகாதார அடையாள அட்டையாகும். இது இரண்டாம் நிலை மற்றும் மூன்றாம் நிலை பராமரிப்புக்காக ஒரு குடும்பத்திற்கு ஆண்டுக்கு 5 லட்சம் வரை பணமில்லா மருத்துவமனையில் சேர்க்கப்படுவதை வழங்குகிறதுங்க. இந்த அட்டை குறைந்த வருமானம் மற்றும் பாதிக்கக்கூடிய குழுக்களுக்கு இந்திய முழுவதும் பட்டியலிடப்பட்ட பொதுமக்கள் மற்றும் தனியார் மருத்துவமனைகள் தாராளமாக சுகாதார பணிகளை அணுக உதவுகிறதுங்க. ஸோ உங்கள் இது இந்த இணையதளத்தில் போயிட்டு உங்களுடைய மொபைல் எண் மற்றும் அங்கே வெயிட்டு லாகின் பண்ணணும். மொபைல் எண்ணுக்கு ஓடிபி வரும். இதன் மூலம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுடைய ஓடிபியை சரிபார்ப்பு செய்து கொள்ளலாம். லாகின் செய்த பிறகு பயனாளி டேஷ்போர்டு வரும். இந்த திட்டத்தில் பெயர், மாநிலம், துணை திட்டம், மாவட்டம் மற்றும் ஆதார் எண்ணை உள்ளிட்டு தேடவும். இதன் பிறகு உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் பட்டியல் தோன்றும். குடும்ப உறுப்பினர்கள் பெயருக்கு முன்னால் கொடுக்கப்படும் ஆயுஷ் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும். ஆதார் எண்ணை ஓடிபி அடிப்படையிலான இகேஒய்சியை முடிக்கலாம். உங்கள் ஆதார் சரிபார்ப்பு வெற்றிகரமாக பொருந்தக்கூடிய மதிப்பெண் 80% அதிகமாக இருந்தால் உங்கள் ஆயுஷ்மான் அட்டை அங்கீகரிக்கப்படும். இதற்கு பிறகு கேப்சர் போட்டோ விருப்பத்திற்கு சென்று புகைப்படத்தை பதிவேற்றவும். ஒரு புதிய படிவம் திறக்கும். இந்த கேட்கப்பட்ட அனைத்து தகவல்களையும் நிரப்பவும். இறுதியாக சப்மிட் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும். பிறகு உங்களுக்கு ஆயுஷ்மான் அட்டை கிடைக்கும்.
இந்த மாதிரி தாங்க இந்த ஆயுஷ்மான் அட்டை வந்து கிடைச்சாலே போதும், உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 லட்சம் வரை வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு சுகாதாரத்துறை மூலமாக கொடுக்குறாங்க. ஆயுஷ்மான் பாரத் திட்டம் மற்றும் அட்டை PM Joy கடைய கண்ணோட்டம் என்னன்றதை நான் இப்போ சொல்ல போகிறேன். ஆயுஷ்மான் பாரத் திட்டம் PM ஜாயோடைய கண்ணோட்டம் திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி யோஜனா ஆரோக்கிய யோஜனா திட்டம் 2018 செப்டம்பர்லேயே தொடர்ந்துட்டாங்க. சுகாதார காப்பீடு அப்படி பார்க்குறப்ப 70 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு 5 லட்சம் கூடுதல் டாப்அப் காப்பீடுடன் குடும்பத்திற்கு 5 லட்சமும் தராங்க. சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வுத்துறை HWCS விரிவான ஆரம்ப சுகாதார சேவைகளை வழங்க 1.50 லட்சம் சுகாதார மையங்கள் திறக்கப்பட்டுள்ளன. இந்த தகவலையும் அவங்க தாங்க குறிப்பிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மூத்த குடிமக்களுக்கு வந்து 60 வயதுக்கு மேலே தாண்டிடுச்சு அப்படின்னா இந்த திட்டங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் இல்லைன்னா அடுத்த வாரம் 10/8/2025க்குள்ளார நிறைவேறும் அப்படின்றத நிச்சயமாக எதிர்பார்க்கலாங்க. இந்த மாதிரியான தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் பெறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நாங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you. வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் 60 வயதுக்கு மேலே இருக்கிற அனைவருக்குமே ஒரு 2 மகிழ்ச்சியான செய்தி வந்திருக்கு. ஸோ வீடு வீடாக இந்த மகிழ்ச்சியான செய்திகளை அளிக்க இருக்கிறதாக தகவல் வந்திருக்குங்க. ஆயுஷ்மான் அட்டை தகுதி வரம்பு, புதிய சலுகைகள், உதவி எண் அறிவிச்சிருக்காங்க. என்னன்றதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி நாடு முழுவதும் மூத்த குடிமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சி அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டிருக்கு. ஸோ இதை பற்றி நாம் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாடு முழுவதும் மத்திய மாநில அரசுகள் 60 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு என்று பல்வேறு வகையான நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. வங்கிகள், தபால் நிலையங்கள், ரேஷன் கடைகள், ரயில் நிலைய பயணம், பேருந்து பயணம், கோயில்களில் சிறப்பு தரிசனம் செய்வதற்கு சிறப்பு அதிகள் அறிவிக்கப்பட்டு வருகிறதுங்க. இந்த நிலையில் மூத்த குடிமக்களுக்கான ஆயுஷ்மான் பாரத் யோஜனா திட்டத்தின் கீழ் ஆயுஷ்மான் அட்டையை மத்திய அரசு அறிமுகப்படுத்தியுள்ளதுங்க. ஆயுஷ்மான் அட்டை மூலம் மூத்த குடிமக்கள் வருடத்திற்கு ரூபாய் 5 லட்சம் வரை இலவச மருத்துவ சிகிச்சையை எந்த கட்டணமும் இல்லாமல் பெறலாம். இந்த வசதி அரசு மருத்துவமனைகளில் மட்டுமல்லாமல் இந்த திட்டத்துடன் தொடர்புடைய தனியார் மருத்துவமனைகளிலும் கிடைக்கிறதுங்க. ஆயுஷ்மான் அட்டையை உருவாக்குவதற்கு முன் நீங்கள் அதற்கு தகுதி உள்ளவரா என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். தகுதியை தெரிந்து கொள்ள இந்த pm.gov mepm.gov இந்த வெப்சைட்டில் போயிட்டு தான் உங்களுடைய தெரிஞ்சிக்க முடியும் அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ இந்த PM Joy திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் ஒரு சுகாதார அடையாள அட்டையாகும். இது இரண்டாம் நிலை மற்றும் மூன்றாம் நிலை பராமரிப்புக்காக ஒரு குடும்பத்திற்கு ஆண்டுக்கு 5 லட்சம் வரை பணமில்லா மருத்துவமனையில் சேர்க்கப்படுவதை வழங்குகிறதுங்க. இந்த அட்டை குறைந்த வருமானம் மற்றும் பாதிக்கக்கூடிய குழுக்களுக்கு இந்திய முழுவதும் பட்டியலிடப்பட்ட பொதுமக்கள் மற்றும் தனியார் மருத்துவமனைகள் தாராளமாக சுகாதார பணிகளை அணுக உதவுகிறதுங்க. ஸோ உங்கள் இது இந்த இணையதளத்தில் போயிட்டு உங்களுடைய மொபைல் எண் மற்றும் அங்கே வெயிட்டு லாகின் பண்ணணும். மொபைல் எண்ணுக்கு ஓடிபி வரும். இதன் மூலம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுடைய ஓடிபியை சரிபார்ப்பு செய்து கொள்ளலாம். லாகின் செய்த பிறகு பயனாளி டேஷ்போர்டு வரும். இந்த திட்டத்தில் பெயர், மாநிலம், துணை திட்டம், மாவட்டம் மற்றும் ஆதார் எண்ணை உள்ளிட்டு தேடவும். இதன் பிறகு உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் பட்டியல் தோன்றும். குடும்ப உறுப்பினர்கள் பெயருக்கு முன்னால் கொடுக்கப்படும் ஆயுஷ் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும். ஆதார் எண்ணை ஓடிபி அடிப்படையிலான இகேஒய்சியை முடிக்கலாம். உங்கள் ஆதார் சரிபார்ப்பு வெற்றிகரமாக பொருந்தக்கூடிய மதிப்பெண் 80% அதிகமாக இருந்தால் உங்கள் ஆயுஷ்மான் அட்டை அங்கீகரிக்கப்படும். இதற்கு பிறகு கேப்சர் போட்டோ விருப்பத்திற்கு சென்று புகைப்படத்தை பதிவேற்றவும். ஒரு புதிய படிவம் திறக்கும். இந்த கேட்கப்பட்ட அனைத்து தகவல்களையும் நிரப்பவும். இறுதியாக சப்மிட் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும். பிறகு உங்களுக்கு ஆயுஷ்மான் அட்டை கிடைக்கும். இந்த மாதிரி தாங்க இந்த ஆயுஷ்மான் அட்டை வந்து கிடைச்சாலே போதும், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 லட்சம் வரை வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு சுகாதாரத்துறை மூலமாக கொடுக்குறாங்க. ஆயுஷ்மான் பாரத் திட்டம் மற்றும் அட்டை PM Joy கடைய கண்ணோட்டம் என்னன்றதை நான் இப்போ சொல்ல போகிறேன். ஆயுஷ்மான் பாரத் திட்டம் PM ஜாயோடைய கண்ணோட்டம் திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி யோஜனா ஆரோக்கிய யோஜனா திட்டம் 2018 செப்டம்பர்லேயே தொடர்ந்துட்டாங்க. சுகாதார காப்பீடு அப்படி பார்க்குறப்ப 70 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு 5 லட்சம் கூடுதல் டாப்அப் காப்பீடுடன் குடும்பத்திற்கு 5 லட்சமும் தராங்க. சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வுத்துறை HWCS விரிவான ஆரம்ப சுகாதார சேவைகளை வழங்க 1.50 லட்சம் சுகாதார மையங்கள் திறக்கப்பட்டுள்ளன. இந்த தகவலையும் அவங்க தாங்க குறிப்பிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மூத்த குடிமக்களுக்கு வந்து 60 வயதுக்கு மேலே தாண்டிடுச்சு அப்படின்னா இந்த திட்டங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் இல்லைன்னா அடுத்த வாரம் 10/8/2025க்குள்ளார நிறைவேறும் அப்படின்றத நிச்சயமாக எதிர்பார்க்கலாங்க. இந்த மாதிரியான தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் பெறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நாங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.